சொல்லியிருக்காங்க. 40 தொகுதியிலும் தலைவர் தான் நிற்கிறாங்க. நாங்கள் வந்து ஒரு கருவியாக தான் இருக்க போகிறோம். அதனால தலைவர் நின்று, இன்ஃபேக்ட் நம்ம கலைஞர் ஐயா நின்று ஜெயிச்ச ஒரு முக்கியமான இடம் இந்த இடத்துல எல்லாம் வளமும் நலமும் பெற்று மக்கள் நல்லா இருக்கணும்னு நிறைய நல்ல திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க முதல்வர். அந்த திட்டங்களை மேலும் பலப்படுத்த வலுப்படுத்த மத்திய அரசாங்கத்திடமிருந்து பல நிதியுதவியை பெற்றுதான் செய்ய வேண்டிய இந்த திட்டங்கள். ஆனா நீங்களே பார்த்திருப்பீங்க, கடந்த 3 வருட காலமாக எவ்வளோ தடங்கல்கள் கொடுக்க முடியுமோ அப்படியா கொடுக்குற ஒரு மத்திய அரசாங்கமா இருக்கு. ஆனா நியாயமா பார்த்தா இந்த மத்திய அரசாங்கம் வந்து நமக்கு 29 காசு தான் கொடுக்குது, நம்ம ஒரு ரூபா கொடுக்கறதில்ல. அதுவும் ஏழை எளிய மக்கள் கஷ்டப்பட்டு அவங்கவுங்க வேலையை செய்து இந்த நாடு வளர எல்லாரும் உழைக்கும் இந்த நேரத்தில் தமிழக மக்கள் அனுப்பும் வரி பணத்தில் வெறும் 29 காசு மட்டும் தான் நமக்கு கொடுக்குறாங்க.